ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா நேற்று கமலஹாசன் அவர்களுடைய எபிசோட் சூப்பராக போச்சுன்னு கண்டிப்பாக யாராலும் சொல்லவே முடியாது. ஏன்னா கிளியர் கட்டாக டைரக்டாக இல்லைனாலும் இன்டைரக்டாக இந்த புள்ளி கேங்க்கு சரியான சொம்பு தூக்குனார் நம்ம கமலஹாசன் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. நிறைய பேர் வந்து இன்றைக்கி செம்ம மோசம் இருந்துச்சுங்க கமலஹாசன் அவர்களுடைய எபிசோட் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்க. நேற்று அவர் நிறைய உண்டக்கலப்ப வேலை பண்ணார், சரிங்களா? ஏன்னா ஈஸியாக வந்துட்டு ஒரு சில விஷயங்களை எடுத்துருக்கலாம் டெசிஷன். அதை வந்துட்டு புள்ளிகங்கு சப்போர்ட் பண்ணணுன்ற காரணத்துக்காகவே வந்துட்டு பொத்தாம்பதோ வந்து போட்டு போயிட்டாப்புல. கடைசியாக வந்து ஒரு டாஸ்க் கொடுத்தார். என்னென்னா அதான் நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு யார் இருக்கா அப்படின்னும் போது எல்லாருமே சேர்ந்து Poornima வச்சு செஞ்சாங்க. அப்போது வந்துட்டு நம்ம Nixon வந்துட்டு எப்பவுமே அறிவாளித்தனமாக ஒரு சில விஷயங்கள் பண்ணுவார் இல்லையா? உடனே அதில் வந்துட்டு நம்ம நம்ம தினேஷை வந்து இழுத்தாப்புல. ஏன்னா அவர் வந்துட்டு நம்ம தினேஷை தான் வந்து தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்ற விஷயங்களை வந்து சொல்லும்போது தினேஷ் வந்து நான் எதுக்காக மாயாவை வந்துட்டு இது பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து ப்ராபபிலிட்டி அவங்க தான் வின் பண்ணணும்னு தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் என்ன வந்துட்டு ஆப்படிக்கிறதுக்கு பின்னாடி மூணு பேர் இருந்தாங்க. ஸோ அப்படி கம்பேர் பண்ணும்போது மாயா பெஸ்ட்டுன்னு தோணுச்சுன்ற மாதிரி சொல்லி முடிக்கும் போது டப்புன்னு நம்ம Vichithra எந்திரிச்சாங்க. தேவையில்லாத ஒரு விஷயம், தேவையில்லாமல் மூக்கு கொடுத்து மூக்கில் ஒரு அடி வேறு வாங்கினாங்க, தேவையில்லாமல் வந்துச்சு. ஏன்னா அந்த நேரத்தில் விசித்ராக்கு என்னென்னா, ஏன்னா அவர் சொல்லியிருப்பார் நம்ம தினேஷ் சார் நான் இப்போ வந்து புதுசாக வந்துட்டு நானும் மாயாவும் டீமுன்னு சொல்லிட்டாங்கன்னு உடனே அவங்களுக்கு ஒரு பொசிஷன் வந்துச்சு, பொசசிவ்னஸ் வந்துடுச்சு. இதை இப்பயே நம்ம உடச்சி ஆகணும்னு சொல்லிட்டு சார் சார் அப்படிலாம் இல்லை சார், தினேஷ் மாயாலாம் டீமே கிடையாது. ஏன்னா மாயாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவள் நல்லா யூஸ் பண்ணிப்பா. அதே மாதிரி தினேஷை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவருக்கு எமோஷனல் பாண்டிங் பிடிக்காது, எதுவுமே பிடிக்காது. அவர் இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஏறி மிதித்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வேணால் பாருங்கள், ட கப் அடிக்க போகிறாரு பாருங்கள் அப்படின்னு உடனே நம்ம கமலஹாசன் என்ன பண்ணார், டப்புன்னு அவர் புரிஞ்சு போச்சு Vichithra அவங்க பேசுகிற விஷயங்கள் வன்மத்தோடு கக்குறாங்கன்றது. உடனே ஏங்க அவங்க உங்கள் மேலே இவ்வளோ பெரிய அபாண்டமான பழி போடுறாங்களே, உங்களுக்கு அது வந்து தோணலையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, சார் போடட்டும் சார், இந்த மாதிரி அவங்க கப்படிக்கணும்னு சொல்கிறது நடந்தால் எனக்கு சந்தோஷம் தான் சார் அப்படின்ட்டாப்புல. உடனே சம சிரிப்பு கமலஹாசன் ஒரே வார்த்தை சொல்லி முடிச்சிட்டார். இவ்வளோதாங்க, அவங்க வந்துட்டு உங்கள் நல்லதுக்கு தாங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் வெறுப்புன்னு நினச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது திரும்பவும் சொன்னவொடனே அடுத்தது நம்ம Vichithra என்ன சொல்கிறாங்க, அவ்வளோதான் சார். அவங்க வந்துட்டு ஆக்சுவலாக கமலஹாசன் அவர்கள் தினேஷ்க்கு சப்போர்ட் பண்ணி விசித்ராவை மறைமுகமாக தாக்கிட்டு இருக்காப்புல. இவங்க பாவம் அது தெரியாமல் அவ்வளோதான் சார் போது நம்ம தினேஷ் டப்புன்னு சார் இன்னும் நிறைய வெறுப்பு கொட்ட சொல்லுங்கள் சார், நான் டைட்டில் வந்து ஈஸியாக வின் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு உடனே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சம சிரிப்பு, கிளாப்ஸ் அழுது, கமலுக்கு ஒரு பக்கம் சிரிப்பு தாங்க முடியல, விசித்ராக்கு அங்கே மூஞ்சி செத்து போச்சு. எதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் தனியாக வந்துட்டு தினேஷை மறந்துட்டு இந்த பக்கம் வந்துட்டு மாயாவும் Poornima மறந்துட்டு நீ இதுக்கப்புறம் இருக்க ரெண்டு வாரம் கேமை கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு எப்படி வந்துட்டு ஓட்டு வரப்போகுது, மக்களோட சப்போர்ட் வரப்போகுதுன்னு கொஞ்சம் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். அதை செய்யாமல் தேவையில்லாமல் கெட்ட பேர் வாங்கிக்கணும். ஐயோ ராமா, இப்படி வந்து சில பேர் கூறுகட்ட குக்கர்லாம் இருக்காங்களே அப்படின்ற மாதிரி தான் தோணுது. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.